என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி உன் முன்னால் கொண்டு வந்து வைத்திருக்கின்ற வாய்ப்பானது உனக்கான இறுதி வாய்ப்பு. நிச்சயமாக இன்றிரவே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதை நினைத்து கொண்டு இந்த அம்மாவை இத்தனை காலம் வணங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி கொடுக்க நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ என்ன நினைத்து இந்த வாழ்க்கையை ஆரம்பித்தாயோ, எந்த விஷயம் உனக்கு நடந்தால் மனமகிழ்ச்சி என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தை நான் உனக்கே சொந்தமானதாக மாற்றி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் சிலருக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைத்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் தவற விட்டு விடுவோம். இந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதுவே நமக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு என்று எண்ணி அந்த வாய்ப்பினை தவற விடாமல் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அது என்னவோ ஏதோ என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் எதனால் என்பதனை இனிமேல் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இத்தனை காலமும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ எதற்காக என் முன்னால் நின்று கேட்டாயோ அதையே நான் உனக்கு தருகின்றேன். என் குழந்தையே, அம்மா உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தையும் இன்று சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான பொக்கிஷங்கள் தான். இந்த பொக்கிஷத்தை நீ எந்த காலகட்டத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தொலைத்து விட எண்ணக்கூடாது. உன் கைகளில் கிடைத்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை பொக்கிஷத்தையும் நீ சந்தோஷமாக பார்த்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரம் எப்படி இந்த வாழ்க்கை மாறும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அது மாறும் பொழுது மாறட்டும், நாம் இருக்கின்ற பொழுதை சந்தோஷமாக கடந்து வர வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் நிச்சயமாக எந்த விஷயத்தையும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும் என்பதனை அதன் பிறகு நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சோதனைகள் தான் மறைந்து கிடக்கின்றது என்பதனை நீ உணரத் தொடங்கி விட்டாயல்லவா?
எல்லாவற்றிற்கும் மேலாக நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிலையாக நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உனக்கான தெளிவை கொடுக்கும் என்பதுதான் மிகவும் அவசியமான ஒன்று. நீ எதிர்பார்த்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதைத்தான் நீ எதிர்பார்த்து இந்த தாய் முன்னால் நின்று கொண்டிருந்தாயல்லவா? நானும் உனக்கு நீ வாழ்க்கையில் கேட்ட விஷயங்களை எல்லாம் கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீண்ட நாள் கழித்து நம்முடைய வேண்டுதலுக்கு ஒரு பலன் கிடைக்கின்றது. அதற்கான ஒரு விஷயம் உன் கைகளில் வந்து சேர்கிறது என்றால் சர்வ நிச்சயமாக அதனை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து நீயோ ஏதோ கிடைத்தது போனது என்று நினைப்பது போல உண்மையிலேயே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பொக்கிஷங்களை நீ தொலைக்கத்தான் பார்த்து விடுகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை சற்று கவனித்து பார்த்தால் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய், இதுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கான பொக்கிஷம் என்று. நமக்கு கிடைத்த எந்த ஒரு விஷயங்களையும் நாம் தவற விட்டு விடக்கூடாது. எவ்வளவோ இன்னல்களுக்கு மத்தியில், எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை பொக்கிஷமாக நீ நினைத்திருக்க வேண்டும். இந்த பொக்கிஷத்தை நாம் தொலைத்து விட்டால் மீண்டும் இது போன்று நமக்கு கிடைக்காது என்று நீ எண்ணி இருக்க வேண்டும். அப்படி நீ எண்ணுகின்ற விஷயங்கள்தான் இந்த நிலையில் உன்னை வைத்திருக்கின்றது என்பதனை நீ முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இப்படி நீ கிடைத்ததையெல்லாம் தொலைத்து விட்டால் அதன்படி வேறு எந்த ஒரு விஷயமும் நீ தேடுகின்ற நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்து விடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, மனதிற்குள் எத்தனை எத்தனையோ வேதனைகளோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களோடு தாங்கிக் கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? நிச்சயமாக எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் சகித்து கொண்டு சில காலம் மட்டும் நீ கடந்து விட்டால் போதும். அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷமான காலங்கள் என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் நான் உன்னோடு இருந்து உனக்கானவற்றை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் எந்த நிலையிலும் நீ கஷ்டப்பட்டு பெற்ற ஒரு விஷயத்தை தொலைத்து விட எண்ணக்கூடாதல்லவா? மீண்டும் மீண்டும் அம்மா வந்து உன்னிடத்தில் அதை கொடுப்பாளா என்று நீ ஒருபோதும் எதிர்பார்க்க கூடாதல்லவா? ஒரு முறை கிடைக்கின்ற விஷயமே வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பேரதிர்ஷ்டம்தான் என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளும் அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து முழுமையாக சேரும். என் பிள்ளைக்கு வராகி சொல்வது புரிகின்றதா? என் பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், ஒரு பொன்னாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும், ஒரு உறவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதை உனக்கு கிடைத்த பொக்கிஷம் என்றுதானே நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். அதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு நான் எப்பொழுதுமே நல்லதை மட்டும்தான் எடுத்துச் சொல்வேன். எந்த நேரத்திலும் என் குழந்தை தான் நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்றுதான் அம்மா ஓடோடி வருவேன். அப்படித்தான் இன்றும் என் பிள்ளை நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் கண்கூடாக காண வேண்டும் என்பதுதான். நான் நினைத்ததை எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களையும் நான் உன் வாழ்க்கையில் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை நீ நன்மைகளையும் தீமைகளையும் சரிசமமாக பங்கெடுத்து கொள்ள தெரிந்து கொண்டால் போதும். எது வந்தாலும் அதை நீ நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொள்ள தொடங்கி விடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கஷ்டங்களை கொடுத்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ இழந்த ஒவ்வொன்றையும் மீட்டெடுக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது, எதை எடுக்கின்றது என்பதனை பற்றி சிந்திக்காமல் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதுவெல்லாம் உனக்கான மன நிறைவிற்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மனம் வேதனையில் சிக்கி தவிக்காதே. உனக்கு நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு வெதும்பி போகாதே. எல்லாமும் நல்லதற்குத்தான். எல்லாவற்றிற்கு பின்னாலும் உனக்கான நல்ல விஷயங்கள் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் எதிர்நோக்கி நிற்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷங்கள் எல்லாமுமே மிக விரைவாகவே புரிந்துவிடும்.
இனியாவது நான் சொல்வது போல நடந்து கொள். இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ பொக்கிஷமாக பார்த்துக்கொள். நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இனி எப்பொழுதும் நல்ல சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன நினைத்தால் என்ன, யார் என்ன சொன்னால் என்ன, உனக்கானவற்றை எல்லாம் நீ பெற்று இந்த வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியினை பெற வேண்டும் என்பதுதான். அதை நீ நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான விஷயங்களை நீ தெரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கை உனக்கு அதிகரித்துவிடும். தெய்வத்தின் மீது உனக்கு நம்பிக்கை வந்துவிடும். அதனால் இது போன்ற நேரங்களில் நீ எப்பொழுதுமே தெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது உறுதியான விஷயம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.